இந்த மாதிரி Bread pizza வீட்டில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்கள் கிட்ஸ் இனிமேல் ஸ்விக்கி ஜொமேட்டோவில் pizza ஆர்டர் பண்ணியே சாப்பிட மாட்டாங்க. ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக வீட்டில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம பேஸ்க்கு ஃபஸ்ட்டு சாஸ் எடுத்துக்கணும். pizza சாஸ் பண்ணுறதுக்கு நான் ஒரு ஹாஃப் டம்ளர் அளவுக்கு ஒரு பேனில் தண்ணி ஊற்றிருக்கேன். என்கிட்ட குட்டி குட்டி செரி டொமேட்டோஸ் இருக்குது. நான் அதை ஒரு ஃபிஃப்டீன் எடுத்துக்கிறேன். நீங்கள் நார்மல் டொமேட்டோஸ்லேயும் பண்ணலாம். ஒரு ஏழு பல்ல அளவுக்கு இதில் நம்ம உரிச்ச பூண்டை ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு காஷ்மீரி சில்லி எடுத்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு. இதை ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா நம்ம பாயில் பண்ணி தண்ணி வற்றினதுக்கப்புறம் ஆறுனதுக்கப்புறம் ஒரு பிளெண்டரில் போட்டு அரைச்சி வச்சுக்கலாம். இதுதான் pizza வோட பேஸ் சாஸ். மற்ற இன்க்ரீடியன்ஸ்லாம் நான் வச்சு சைடில் வச்சுருக்கேன். ஒரு தவாவில் நான் ரெண்டு பிரெட் பீசஸ் எடுத்திருக்கேன். இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க pizza சாஸை ஃபுல்லாக ஃபோர் சைட்ஸுமே நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம ஒரு லேயர் அளவுக்கு cheese வந்து நம்ம இதில் ஆட் பண்ண போகிறோம். நான் already onion and capsicum vinegar சால்ட்டில் கொஞ்சம் நேரம் ஊற போட்டிருக்கேன், ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அளவுக்கு. ஸோ இந்த second layer onion and capsicum நான் ஆட் பண்ணுறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் மஷ்ரூம், பன்னீர் எது வேணால் ஆட் பண்ணிக்கலாம். செகண்ட் லேயராக நான் மறுபடியும் இந்த pizza சாஸை ஒரு வாட்டி ஆட் பண்ணிக்கிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நான் மறுபடியும் ஒரு லேயராக cheese வந்து மொசரல்லா cheese, எந்த cheese வேணாலும் எடுத்துக்கலாம். ஆரிகேனோ, சில்லி ஃப்ளேக்ஸ் இதை ஆட் பண்ணி ஒரு டூ மினிட்ஸ் விட்டால் போதும். சூப்பரான Bread pizza வீட்டிலேயே ரெடி ஆகிடும். pizza வோட அப்ளே ரெப்ளிகா வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.